பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தல நடபடிகள் பதினைந்தாம் அதிகாரம் வசனங்கள் பதினான்கு முதல் பதினேழு வரை. தேவன் புறஜாதிகளினின்று தமது நாமத்திற்காக ஒரு ஜனத்தை தெரிந்து கொள்ளும்படி முதல் முதல் அவர்களுக்கு கடாட்சித்தருளின விதத்தை சிமியோன் விவரித்து சொன்னாரே. அதற்கு தீர்க்கதரிசிகளுடைய வாக்கியங்களும் ஒத்திருக்கிறது. எப்படியெனில், மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிக்கப்படும் சகல ஜாதிகளும் கர்த்தரை தேடும்படிக்கு நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளை எல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ஆமீனப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தயவாய் நினைத்தருளுவீராக. உம்முடைய விசுவாசிகள், உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்களை தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபிக்கிற பிள்ளைகள், ஜாமக்கார ஜெப வீரர்களை கர்த்தருடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா, எங்கள் மீறுதலோ குறைகள் குற்றங்கள் எதுவாயிருப்பின் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால எங்களை முற்றிலும் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களை மறுபடியும் எடுப்பித்து நீர் கட்டுவீராக ராஜா. உம்முடைய திருநாமம் எங்கள் மூலியமாய் ஒவ்வொரு நாளும் மகிமை அடைவதாக. அப்பா பிதாவே, எங்களை தாழ்த்துகிறோம், எங்கள் மீறுதல்களை மன்னித்தருளும். ஆமீன் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம் அடையத்தக்கதான கிருபை தாங்க. எங்களுடைய எண்ணங்கள், எங்கள் நினைவுகள், வாயின் வார்த்தைகள், நாங்கள் பார்க்கிற காரியங்கள் எல்லாம் அது சுத்திகரிக்கப்படுவதாக. ஆவியானவரே, எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் தேவரீர் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தியருளும் பிதாவே. முற்று முடிய எங்கள் தேவன் நீர் தங்குகிற ஆலயமாய் நாங்கள் இருக்கத்தக்கதான கிருபை தாங்கப்பா. தேவரீர், உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என் ஆண்டவரே. எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற பரலோக திட்டங்களை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து செயல்பட, திறப்பில நின்று பாரத்தோடு ஜெபிக்க ஆண்டவரே கிருபை அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம்ப்பா. இவ்வேளையிலும் கூட எங்களுடைய இந்திய தேசத்துக்காக தெய்வ சமூகத்துல வரும் தகப்பனே, ஒவ்வொரு மனுஷரையும் தெய்வ சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய கரத்தினாலே உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே, அவருடைய மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை மன்னித்தருளுவீராக. மகா இரக்கம் கொள்ளுவீராக. தேவரீர், உம்முடைய கண்களிலே அவர்கள் மீது இரக்கம் உண்டாகட்டும், கிருபை உண்டாகட்டும் என் ராஜா. அக்கிரமங்களை மன்னித்தருளும் என் தகப்பனே. எங்கள் தேசம் சுத்திகரிக்கப்படட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினாலே ஒவ்வொரு மனுஷரையும் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. ஆமீன் அப்பா. நித்திய நித்திய காலமாக உம்முடைய பரலோக ராஜ்யத்திலே நாங்கள் வீற்றிருக்க கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்வீராக. அந்த மகா முத்திரை எங்கள் மீது போடுவீராக. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆமீனப்பா. இவ்வேளையிலும் கூட உலக நாடுகளின் சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இறங்கி அருளும். யுத்தங்கள் ஓய்வதற்காக நன்றி. எல்லா நாடுகளிலும் ஆண்டவரே யுத்தங்கள் ஓய்ந்து சமாதானத்தை காணட்டும். ஆமீன் தகப்பனே. அப்பா பிதாவே, இந்த கிருபை நாட்களிலே உம்மை அறிந்து கொண்டு உம்முடைய சத்திய வசனங்களை வாசித்து தேவாதி தேவனாக உம்மை மகிமைப்படுத்த கிருபை தருவீராக. உங்க வருகைக்கு ஆயத்தப்பட கிருபை தருவீராக. பொல்லாத நாட்கள் வரப்போகிறது, தப்பித்துக் கொள்ளத்தக்கதான இந்த கிருபை எங்களுக்கு அருள் செய்திருக்கிறீர். இந்த ஒவ்வொருவரும் பற்றி கொள்ள அருள் செய்வீராக ராஜா. தகப்பனே, இந்த கடைசி நாட்களிலே எல்லார் மீதும் நீர் இரக்கம் கொள்ளுங்க ஆண்டவரே. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. தகப்பனே இறங்குவீராக ராஜா. ஆமீனின் தகப்பனே, எங்களுக்காக மரித்த ஒரு தெய்வம் உண்டு, எங்களுக்காக உயிர்த்தவர் ஒருவர் உண்டு, எங்களை அழைத்து கொண்டு போக மீண்டும் வரப்போகிறவர் நீர் ஆண்டவரே. ஆமீனப்பா. உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்க கிருபை தருவீராக. உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தகப்பனே அப்பா, தேவையில்லாத விபத்துகள், ஆபத்துகள், தற்கொலை நாவின் கிரிகளை உண்டாக்குகிற அந்தகார வல்லமை நாவின் கிரிகளை இயேசுவின் நாமத்தினாலே கட்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவன் கிரிகள் முற்றிலும் செயலற்று போவதாக. பிள்ளைகள் பத்திரமாய் வெளியிடங்களுக்கு சென்று, வேலைகளுக்கு சென்று, ஸ்கூல் காலேஜ் போயிட்டு பத்திரமாய் வீடு வந்து சேரத்தக்கதான கிருபை தாங்க. ஆமீன் அப்பா. பொல்லாத கண்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் மறைத்தருளும் என் தகப்பனே. ஆவியானவர் இறங்குவீராக. சுத்திகரிப்பு உண்டாகட்டும். ஒவ்வொரு ஒருடைய மனதிலும் தகப்பனே சுத்திகரிப்பு வரட்டும். உயிர்த்தெழுதலின் வல்லமை இறங்கணும் என் ராஜா. ஆமீன் தகப்பனே, நீர் உயிர்ப்பித்தருள வேண்டும் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்படட்டும் என் தகப்பனே. ஆமீன் அப்பா. தேசங்கள் எல்லாம் செழிப்பை காண வேண்டும். வறண்ட நிலங்கள் எல்லாம் தகப்பனே செழிப்புண்டாகத்தக்கதாக ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக ராஜா. பஞ்சங்கள் எல்லாம் ஓயட்டும் என் தகப்பனே. எல்லா மனுஷருக்கு பூரணமான திருப்தியாய் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு வாழத்தக்கதான கிருபை தாங்க இயேசப்பா. தகப்பனே, இப்படி சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. ஏற்ற வேளையிலே தேசங்களில் மழை பெய்யட்டும் என் தகப்பனே. ஆமீன். ஆசீர்வாத மழையை நீங்க கட்டளையிடுங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிபர்களை விசேஷமாய் வேலி அடைங்க. அவங்களுக்கு வர இருக்கிற பிரச்சனைகள், சோதனைகளிலிருந்து பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்க இயேசப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.